Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்க தேவையில்லாத செலவுகள் குறையும். அதாவது கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு செலவுகள் பொருளாதார ரீதியாக நம்மை பின்னோக்கி செல்லுமாறு செய்துவிடும். இத்தகைய இடர்களிலிருந்து மீண்டு சரியான நிலை, நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் உடல் உழைப்பை கொடுத்து முன்னேறி செல்ல மகாலட்சுமியை எப்படி வெள்ளிக்கிழமையில் வழிபடுவது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை என்றாலே மகாலட்சுமிக்கு உகந்த கிழமை என்பது அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை தோறும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை நல்ல நேரம் நீடிக்கும். இந்த சமயத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து மாயிலை தோரணம் கட்டி மஞ்சள் தண்ணீர் தெளித்து மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி வர சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்பது நியதி. அப்படிப்பட்ட இந்த நல்ல நேரத்தில் நீங்கள் மாயிலைகளால் அலங்காரித்த தட்டில் மா விளக்கு ஏற்றி வர சகல சம்பத்துகளும் குபேர யோகமும் உண்டாகும் என்பதுதான் நம்பிக்கை. வெள்ளிக்கிழமையில் பூஜை அறையை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். பின்னர் ஒரு தாம்பூல தட்டை எடுத்து நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்கரித்துக் கொள்ளுங்கள். பின்பு அஷ்டலட்சுமிகளுக்கு இணையாக அஷ்ட, அதாவது 8 மா இலைகளை அலசி சுத்தம் செய்து அதற்கும் மஞ்சள் குங்குமம் இட்டு வரிசையாக தாம்பூல தட்டின் மீது வட்ட வடிவில் அடுக்கி வையுங்கள். பிறகு மாவிளக்கு செய்ய வேண்டும். அதற்கு ஊற வைத்த பச்சரிசியை இடித்து, அதாவது மிக்சியில் அரைத்து மாவிளக்கு கலவையை செய்ய வேண்டும். இந்த மாவிளக்கு எப்படி செய்யணும் அப்படின்னா, இந்த பச்சரிசியை ஊற வச்சு நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு இருக்கும் இல்லையா, அது போல எடுத்துக்கிட்டு அதுல வெல்லம் சேர்த்து கொழுக்கட்டை போலவே, ஆனா அதை வேக வைக்காம அந்த விளக்கு போல அதை புடிச்சுக்கணும் நீங்க. இந்த மாவிளக்கில் நெய் வாசம் வீச செய்யுங்கள். நெய் வாசம் மகாலட்சுமிக்கு இஷ்டதொரு வாசமாகும். இதனால் Mahalakshmi பரிபூரணமாக மாவிளக்கில் குடியேறுவாள் என்பது நம்பிக்கை. மாவிளக்கு தயார் செய்யும் போது வட்ட வடிவிலோ அல்லது சதுர வடிவிலோ தயார் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் 4 திரிகள் போடும்படி இதை நீங்கள் செய்ய வேண்டும். அதாவது 4 திசைகளுக்கு ஒரு விளக்கு என்ற அடிப்படையில் 4 திசைகளிலும் திரி போட வேண்டும். நடு பகுதியில் சுத்தமான பசுனை ஊற்றி 4 மூலைகளிலும் பஞ்சு திரியை இட்டு கொள்ள வேண்டும். ஒவ்வொரு திரியும் இரண்டு இரண்டாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் நீங்கள் விளக்கேற்றும் போது பஞ்சு திரியை 2 திரிகளையும் ஒன்றாக இணைத்து போடும் பொழுது குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி சுபகாரியங்கள் கைகூடி வரும். சுபீட்சமான யோகம் இருக்கும் என்பது நம்பிக்கை. இது போல ஒவ்வொரு திசைகளிலும் 4 திரியிட்டு தீபம் ஏற்றி மனதார மகாலட்சுமியை வழிபட வேண்டும். பிறகு நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். நீங்கள் கற்கண்டு வைத்தால் கூட போதுமானது. உங்களால் முடிந்தால் சர்க்கரை பொங்கல் செய்து வையுங்கள், இன்னும் விசேஷமானது. பிறகு மனதார Mahalakshmi மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள், அஷ்டோத்திரங்கள், நாமங்களில் போன்றவற்றை உங்களுக்கு தெரிந்ததை உச்சரித்து உங்கள் குறைகளையும் நிறைகளையும் அம்பாளிடம் மனதார பிரார்த்திக்க வேண்டும். இதுபோல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து செய்தீர்களேயானால் பணப்புழக்கமானது சரளமாக உங்கள் வீட்டிலும் கைகளிலும் புழங்கும். வறுமை என்பதே இருக்காது. நிச்சயம் வெற்றி மேல் வெற்றி கிட்டும். நீங்கள் எந்த பரிகாரம் செய்வதாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நிச்சயம் அதற்கான பலன் கிடைக்கும். சந்தேகத்துடன் செய்யக்கூடாது. அதாவது இதை செய்தால் எனக்கு பலன் கிடைக்குமா அப்படின்ற எண்ணத்தோடு எந்த பரிகாரத்தையும் செய்யக்கூடாது. நம்பிக்கையோடு செய்யுங்கள். அதாவது இதை செய்தால் நிச்சயம் என் வாழ்வில் உள்ள வறுமை நீங்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு செய்யுங்கள். நிச்சயம் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது Aanmeega Thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.